ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 26, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம்.
பஸ்ஸோ விமானமோ வருவதில் தாமதம் ஏற்படும் போதெல்லாம் தாமதத்திற்கு காரணமான அனைவரையும் பயணிகள் விமர்சிக்க தொடங்குகிறார்கள். அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் தங்கள் கடமைகளை சிரத்தையுடன் நிறைவேற்றாததே காரணம். அதுபோலவே மனிதன் தன் கடமைகளை சரியாக செய்யாவிட்டால் விமர்சனத்துக்கு உள்ளாகிறான். சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை ஆகிய மனித விழுமியங்களை கடைபிடிக்காத வரை மனிதனை மனிதன் என்று அழைக்க முடியாது. இவை மனிதனின் 5 உயிர் மூச்சுகள் போன்றவை. இந்த உயிர் மூச்சுகள் இல்லை என்றால் அந்நிலை வாழும் போதே இறந்துவிட்டதற்கு சமம். ஒருவரின் வீழ்ச்சிக்கு அவரவர்களே காரணம். இந்த மனித விழுமியங்களை கடைபிடிக்காமல் மனிதன் தனக்குத்தானே மரணத்தை வரவழைத்துக் கொள்கிறான். அன்பின் திருவடிவங்களே, அன்பு உங்கள் மிகப்பெரிய சொத்து. அன்பை வளர்த்து கொள்ளுங்கள். எப்போதும் உண்மையை பேசுங்கள். உண்மை கசப்பாக தெரிகிறது. மாறாக மக்கள் பொய்யால் எளிதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். மக்கள் தங்கள் வீட்டு வாசலுக்கே கொண்டு வரப்படும் பாலை ருசிப்பதில்லை. ஆனால் அவர்கள் பல மைல்கள் சென்று ஒரு பாட்டில் மதுபானம் அருந்த தயாராக இருக்கிறார்கள். இப்போதெல்லாம் பொய் பேசுவது இயல்பாக மாறிவிட்டது. பொய் மற்றவர்களை மகிழ்விக்கலாம், ஆனால் உங்கள் மனசாட்சியை மகிழ்விக்க முடியாது. மற்றவர்களை திருப்திப்படுத்தும் முன் உங்கள் மனசாட்சியை திருப்திப்படுத்த முயற்சி செய்யுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் சத்தியத்தின் பாதையை பின்பற்றுங்கள். உண்மையை கூறுவது ஏதேனும் ஆபத்திற்கு வழிவகுக்கும் என்றால் அமைதியாக இருந்து விடுங்கள். தெய்வீக அருளமுதம், மார்ச் 12, 2002 ஆண்டு. அன்பை வளர்த்து, அன்பை பரப்பி, அன்பை அறுவடை செய்யுங்கள். அதைவிட உயர்ந்த மதம் எதுவும் இல்லை. இதுவே உன்னத சேவை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.